ஊர்ல இருந்து வரீங்க?
திருச்சிண்ணே.
திருச்சி.
எங்கள் சைட்லாம் ஆடு கொஞ்சம் எல்லாம் குட்டை குட்டை ஆடாக இருக்கும். இங்கிட்டு கூட ஆடு நல்லா நெட்டு உயரம் ஹைட்டு இருக்கும். அதனால சேர்ந்து வந்தோம்.
நினைச்ச மாதிரி அமைஞ்சிருக்கா?
ஆ, அமைஞ்சிச்சுண்ணே. ஏற்கனவே 4 உருப்படி வாங்கியிருக்கோம், 4 ஆடு வாங்கியிருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இல்லை, ஏற்கனவே 2 டைம் வந்திருக்கோம். இது 3வது டைம் வரும்.
இது மூணாவது டைம். முன்னாடி வாங்கிட்டு போன ஆடுகள் எப்படி இருக்கு?
ஆ, பரவாயில்லண்ணே, எல்லாம் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குதா? நல்லா வளர்ந்துருக்கா?
ஆ, நல்லா தான் இருக்கு, நல்லா வளர்ந்துருக்கு.
மத்தவங்க பார்த்துட்டு என்ன சொல்றாங்க அத?
இல்லை, எல்லாம் பார்த்துட்டு ஆசைப்படுறாங்க எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லி.
அதனாலதான் வாங்கிட்டு போறீங்க.
ஆ, ஆமாம்.
இது சென்னையாடா வெத்தாடு தானா?
இல்லை, 2 மாதம் இளஞ்சனையாக இருக்கு. 25 சொன்னாங்க, 19 முடிஞ்சோம்.
ஒரு ஆடு 19,000.
19 ரூபா.
ஆனா ஆடு ஆடு மாதிரி இருக்குண்ணா.
ஆ ஆ ஆமாண்ணே.
கொடியாடு, ஒரிஜினல் எட்டையபுரம் கொடியாடு. இதுல என்ன பிடிச்சிருந்து இந்த ஆட்டுல?
ஹைட்டு நெட்டு உயரம்.
நாங்கள் ஆழ்வார்த்தனூர் பக்கம் மலராயணத்தான்.
சரியான கிடா கொண்டு வந்தீங்களா? ஏன்
இது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போகிறோம்.
வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், வாங்கிட்டு போகிறோம்.
இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம், இதை விட பரிசா வாங்கிட்டு வந்தோம். இதான் அப்படி இருக்கு. 35 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 30 ரூபான்னு வாங்கியிருக்கு.
30,000. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
35 கிலோ இருக்கும்.
என்ன ஃபங்க்ஷன்? தாய் மாமா ஃபங்க்ஷன் அப்படி எதுமா
ஒரு மறுவீடு ஃபங்க்ஷன்.
வீட்டுக்கு?
ஆமாம், என் மக கல்யாணம் முடிஞ்சிருக்கு, மறுவீடு போகிறோம்.
எப்படி இருக்கும் டேஸ்ட்லாம்? எப்படி இருக்கும்?
இருக்கும்.
எட்டையபுரம் கிடால ஜம்முன்னு இருக்கும்.
எட்டையபுரம் பொட்டுக்கடால. ஆமாம்.
கயத்தாறு பக்கத்துல இருந்து வடகலந்த குளம்.
கயத்தாறு சந்தைக்கு வந்தா இதுதான் டாப் இன்னைக்கு. இப்படி விடுங்க, இப்படி அப்படி விடுங்க, ஜம்முன்னு இருக்கும்.
25 சொன்னாங்க, 23க்கு பேசணும், சரின்னு கொடுத்துட்டாங்க.
அப்படியா?
ஆமா,
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
30 கிலோ இருக்கும்.
30 கிலோ இருக்கும். அப்ப இன்னைக்கு லாபம் தான்.
ஆமா, நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வீடு, தாய் மாமன் சீருக்கு கொண்டு வரோம்.
எதுக்கா, என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? டைம் ஆகும் நிறைய செம்மறி தானே சில வாங்கிட்டு போவாங்க.
இல்ல எங்க சைடு வந்து இதான் எல்லாரும் தான் கொடுக்கணும்.
கயத்தாறு வெள்ளாட்டம் கிடா தான். இதுக்கு எப்படி தோரணையா தான் பாத்தீங்களா?
தோரணையா இருக்குன்னு தான் தூக்கிட்டு போறோம். கிடாய் நல்லா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கலாம், அதான் தூக்கியாச்சு.
மொத்தத்துல மனசுக்கு பிடிச்சிட்டு
மனசுக்கு பிடிச்சி பார்த்தோன்னே பிடிச்சிட்டு அதான் தூக்கியாச்சு.
ஒரிஜினல் எட்டையபுரம் கிடா வேற சொல்ல முடியாது இருக்குல்ல.
ஆமா, நம்ம பேரம்
எவ்வளவு உயரம்? உயரத்தை காட்டுங்களா? நெஞ்சு உயரத்துக்கு இருக்குமா?
இருக்கும்.
சாயல்வடி பக்கம் கரிசக்குளம்.
3 குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆமா, ஒரே தாயில உள்ள.
ஒரே தாயாடில உள்ளதா? அப்ப தாயாடோட சேர்த்து வாங்கிருக்கலாமே.
பெரிய ஆடு தேவையில்லை, குட்டி தானே.
தாயாடோட சேர்த்து எவ்வளவு சொன்னாங்க? எல்லாம் சேர்த்து சொல்ல முத்துல
தாயை கேட்கல, இது மூணும் தனியாக நினச்சி வாங்கிட்டு வந்தேன்.
பிறக்கக்கூடிய வம்சங்கள் 3 குட்டி போட வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்கு.
9,000 சொன்னாங்க, நான் 7,000 ரூபான்னு வாங்கினேன்.
சரி, இப்ப பொடி குட்டியா வளர்த்தா லாபம் தானா? பால் நிறைய, பால் செலவு ரொம்ப வரும்ல.
சொந்த மாடு நிற்கல, அதனால பால் செலவு அதிகமாக வராது.
அந்த பால் வெளியே வாங்க வேண்டாம்.
வெளியில விற்கிறத விட மாட்டு பால் கொடுத்து வளர்க்குறது நல்லது தானே.
வெளியே வந்து 50 ரூபாய் விற்கலாம்.
ஆமா,
அந்த கூலி இதுல கிடைக்குமா? இதுல போட்டா
சம்சாரி தானே, ரெண்டு குழக்கம்பு ஆஞ்சு போட்டுக்கலாம்.
என்ன ரகங்கள் இது?
கொடியாட்டு வம்சம்னு சொல்லுவாங்க.
நல்லா இருக்குமா?
நல்லா.
குட்டிகள் கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
ரெண்டு கிடா குட்டி, ஒன்று பொட்டை குட்டி.
பெட்ட குட்டி. வீட்டுல எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
முதல்ல வச்சிருந்தேன், வித்துவிட்டேன். மாடு இருக்கிறதுனால பார்க்க முடியாதுன்னு சொல்லி ரெண்டு குட்டியை வச்சு வாங்கி வளர்க்கலாம்னு சொல்லி இப்போ வாங்கிட்டு போனேன்.
ஆசைப்பட்டு வாங்கி அதுவும் அருமையா வாங்கிறேன், சூப்பரா வாங்கியிருக்கேன். வயசு என்ன அண்ணாச்சி?
62.
62. ரிட்டையர்ட் ஆயிடுச்சா?
விவசாயத்துக்கு ரிட்டையர்டு கிடையாதோ?
விவசாயத்துக்கு ரிட்டையர் இல்லை.
சிவஞானபுரம் எல்லாரும் கொடியாடு தான் வாங்குவாங்க.
ஆமாண்ணே.
நீங்க கன்னியாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், வளர்ப்பு நல்லா இருக்கும்ண்ணே.
கன்னியாடு எப்படி இருக்கும் வளர்ப்புக்கு? ஓகே, என்ன குட்டிகள் ரெண்டுமே?
ஒரு பொம்மரி ஒரு கிடாமரிண்ணே.
பால் வர்க்கம் எப்படி இருக்கு அண்ணாச்சி?
வளர்ப்பு பரவாயில்ல.
வயசு ஆட்டுக்கு
வயசு இன்னும் ஒரு 3 ஏத்து இருக்குண்ணே.
3 ஆயிரத்து.
ஆமாம், இது ஒரு 2-3 ஏத்துக்கு வச்சுக்கலாம் நம்ம.
நீ எத்தனை ஆயிரத்து வச்சுக்கலாம்? சரி, எவ்வளவு ஆடு பாத்தீங்க? பாத்துட்டு இதை
இது மொதல் ஆடு பார்த்துமே வாங்கிக்கணும்.
பார்த்தோன்னே உங்களுக்கு கண்டுபிடிச்சிட்டு.
ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் எட்டையாபுரம்னா கொடியாடு தான் வாங்குதாங்க.
அது வாங்குவாங்கண்ணா. ஒவ்வொரு காட்டுக்கு ஒவ்வொரு ஆடு பிடிக்கும்ண்ணா.
உங்க ஏரியாவுக்கு கன்னியாடு தான் செட் ஆகுது.
கன்னியாடு செட் ஆகும், போராடு செட் ஆகாது.
என்ன காரணம் அண்ணாச்சி?
அது வந்து மேய்ச்சல், அது வந்து கால் போட்டு மேயும் கொடியாடு.
கொடியாடு.
இது கால் போடாது.
ஓ, சும்மா
இதான் வித்தியாசம். கால் போடணும்னா செடி சத்து ரொம்ப வேணும். காட்டில் வேணும்.
நல்ல உயரமா ஏதாவது வேணும்.
வேணா தான் அது வவுறு நிறையும். அது வீட்டில் போட்டு வவுறு நிறையாது. இது வீட்டில் போட்டு வவுறு நிறையும்.
ஓ, சும்மா இது சும்மா சாதாரணமா வளர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க வீட்டுல?
நம்மகிட்ட ஒரு 10-15 இருக்கு கிடக்கு.
யார் நீங்க தான் மேய்க்க கொண்டு போவீங்களா?
ஆமாம்,
ஆடு வளர்ப்பு எப்படி எனக்கு உண்மையில லாபம் தானா?
லாபம் தான். நட்டம்ல பார்க்கணும், பார்த்தா லாபம். நம்ம அங்கிட்டு போட்டு போனோம்னா ரொம்ப அப்புறம் கீரை விலைக்கு வைக்கணும்.
ராமநாதபுரத்துல அட்ரஸ் கரெக்டா?
அட்ரஸ் ராம்நாடு தான், சிட்டி தான்.
சிட்டி. அப்பதான் வெள்ளாடு பிடிச்சீங்க.
வெள்ளாடு பிடிச்சேன். ஏற்கனவே செம்பரி நம்ம ஒரு 100 ஆடு கிட்ட செம்பரி வச்சிருக்கிறோம். வெள்ளாடு நம்ம ஏரியா பக்கத்துல லைக் பண்றாங்க, அதனால வெள்ளாடு வாங்குறோம்.
இப்போ பக்ரீத்துக்கு வெள்ளாடு போகும், செம்பரியும் போகும்.
வெள்ளாடும் போகும், செம்பரியும் போகும்.
ஓகே, எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க இது வரைக்கும்?
இதுவரை வெள்ளாட்டு ஒரு 50 குட்டி சேர்த்திருக்கேன்.
செம்மறியில
செம்பரி 100 வச்சிருக்கிறேன்.
வச்சிருக்கீங்க.
வச்சிருக்கேன்.
பக்ரீத்துக்குள்ள என்னென்ன அம்சங்கள்லாம் இருக்கணும் மக்கள் எதிர்பார்ப்பாங்க?
இதுல ஆட்டுல ஒரு குறை இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். ஆட்டுல பல்லு 2 பல்லு இருக்கலாம்.
பல்லு போடணும் அப்படின்னு.
செம்பரினா 6 மாசத்தை கழிச்சிருக்கணும், வெள்ளாடு ஒரு வருஷம் கழிச்சிருக்கணும். இது 15 ரூபா சொன்னாங்க, 10 ரூபான்னு வாங்கணும்.
ஒரு குட்டி 10,000 ரூபாய்.
ஆமா, இது 10 ரூபா, இது 6 ரூபான்னு வாங்கணும்.
எது என்ன காரணம் விலை குறைஞ்ச மாதிரி இருக்குது?
இந்த சின்ன குட்டி 6 ரூபான்னு வாங்கணும். நம்ம அவருக்கு கொஞ்சம் அவசரம் கொடுத்துட்டு, அவருக்கு கஷ்ட சூழ்நிலை கொடுத்துட்டு போன்னு நினைச்சாரு, கொடுத்துட்டாரு.
ரகங்கள் விரும்புதாங்க. எட்டையாபுரம் ரகங்கள் மயிலம்பாடி தான் விரும்புறாங்க.
மயிலம்பாடி தான் விரும்புறாங்க.
உங்க ஏரியால மயிலம்பாடி நல்ல சேல்ஸ் ஆகும்.
மயிலம்பாடி தான் விரும்புறாங்க. ஆமா,
நீங்க எப்படி இருக்கு அண்ணாச்சி? சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நல்லா இருக்கு.
விலை குறவு.
பரவாயில்ல.
உங்க நம்பர் ஏதாவது சொல்றீங்களா யாராவது?
96 00 72 57 84.
பக்ரீத் குட்டிகள் கிடைக்கும் ராமநாதபுரத்துல.
கண்டிப்பா.
கடலூர். கடலூர்.
அருமையான ஆடு, ஒரு தாயாடு, ரெண்டு குட்டி. புளியம்போர்.
புளியம்போர்.
ஏன் புளியம்போர் தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
புளியம்போர் பிடிச்சி வாங்கியாச்சு.
என்ன குட்டிகள்? குட்டி ரெண்டும்.
குட்டி ஒரு கிடா மாதிரி பொம்மரி.
ஆட்டுக்கு வயசு?
வயசு 6 பல்லு.
குட்டியை நல்லா வளர்த்துருக்கானு. பால் வர்க்கம் எப்படி இருக்கு?
பால் நல்லா இருக்கு, மடு நல்லா இருக்கு, மடு நல்லா இருக்கு.
நல்ல வர்க்கம் தான். என்ன விலை?
ஒன்று 19 பிடிச்சி 15.5.
15.5. பரவாயில்லையா? 4000 ரூபாய்.
முட்டி மோதி இருக்கு, முட்டி மோதியாச்சு, விட மாட்டேன்னாரு. மல்லு கட்டி சண்டை ஓட வரை ஆண்டாச்சு. ஆடு பிடிச்சிருந்துச்சு, ஆடோட குட்டி தான் பிடிச்சிருக்கு எங்களுக்கு.
இன்னைக்கு மதிப்பு ஒரு 20 ரூபா காணாதா? 19 ரூபா காணாதா?
காணோம்.
காணும். எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க வீட்டுல?
அங்கிட்டு 10 ஆடு இருக்கு. 10 ஆடு இருக்கு.
என்ன ரக ஆடுகள் எல்லாம்?
எல்லாம் முள்ள கொடி இருக்கு, கன்னி இருக்கு.
எது நல்லா இருக்கு அண்ணாச்சி? கொடியாடு நல்லா இருக்கா?
கொடி தான், கொடி தான் எல்லாம் இருக்கு.
கொடிதான் அதான் விற்பனை ஈஸியா இருக்கும், மக்கள் விரும்பி வாங்குதாங்க.
கொடி எல்லாம் இருக்கு. விற்பனைக்கு களை நல்லா இருக்கும், ஆமா, புளியம்போர் இருக்கு.
எத்தனை ஆடு வர பெருக்கணும் இனிமே?
இன்னும் ஆடு 10 50 ஆடு பெருக்குன்னு ஆசை இருக்கு.
ஆசை இருக்கு.
ஆசை இருக்கு.
ஒரு சாதாரண வேலைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சம்பளம் அந்த ஆடு வளர்ப்புல கிடைக்குதா?
வளர்த்தலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா எடுக்கலாம்.
இப்ப 10 ஆட்டுல மாசம் 10,000 ரூபாய் சம்பளம் கிடைக்குமா?
ம், கிடைக்கும். வளர்ப்பு கண்ணு கருத்து மாதிரி இருந்தா சம்பாதிக்க நல்லா காசு தான்.
இதுக்கு முன்னால என்ன தொழில் பாத்தீங்க?
கொத்த வேலைக்கு போயிருந்தேன். கொத்த வேலை தான் விவசாயம் பார்க்கும்.
இப்ப கொத்தவலை போறீங்களா இல்லையா?
கொத்த வேலை இதுல கொத்த வேலை போவோம். வீட்டுல ஆள் பாத்துக்குவாங்க.
கொத்தவலையில 1000 ரூபாய் சம்பளம் கிடைக்காதா?
கண்டிப்பா கிடைக்கும்.
வருங்காலத்துல அதோட தாண்டி எடுக்கலாம். 1000 ரூபாய் தாண்டி எடுக்கலாம்.
தாண்டி போயிடலாம். தாண்டி போயிடலாம். தோட்டம் இருக்கு, விவசாயம் இருக்குல்ல.
ஓ, தோட்டம் உள்ளவங்களுக்கு கண்டிப்பா ஆடு வளர்ப்பு நல்லது.
கண்டிப்பா வளர்க்கலாம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சாயல்குடி பக்கம் கட்டாங்குளம் கிராமம்.
ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் நிறைய மக்கள் நிக்காம போல இன்னைக்கு.
ஆமா ஆமா, இன்னைக்கு கொஞ்சம் சம்சாரி கொஞ்சம் பிடிமானம் இல்லைண்ணே.
அப்படியா?
கிராக்கியா இருக்கு, விலை கிராக்கியா இருக்கு. கிடா கிடா மாதிரி.
அருமையா இருக்கு, பாக்க அழகா இருக்கானே, லட்டு மாதிரிலாம் இருக்கு.
ஆமா ஆமா.
எல்லா டைமும் எட்டையபுரம் தான் வருவீங்களா? உங்களுக்கு வேற சந்தை அங்க சந்தை உண்டா?
சூரங்குடி. சூரங்குடி.
சூரங்குடி சந்தை உண்டு.
உங்க வீடியோ எல்லாம் பாக்குறேன், பாப்போம்.
அப்படியா?
15 ரூபா விலை சொன்னாங்கண்ணே, 13 ரூபாய்க்கு முடிஞ்சிருச்சு.
13 கிடா குட்டி.
கிடா குட்டி.
எப்படி வளர்க்க போறீங்க? வீட்லயே போட்டா வெளியே?
மேய்ச்சலுக்கு, வெளி மேய்ச்சல் விடுவோம்.
மேய்ச்சல் ஒரு 10-20 குட்டி வேணுங்களா?
இருக்கு, வேப்ப மரம் இருக்கு, 10 மரம். அதை உடச்சு கட்டிட்டு அப்புறம் வெளி மேய்ச்சல் மேய்க்கும்.
நீங்க வேற என்ன பிசினஸ் பண்ணீங்க? தொழில்?
வேற விவசாயம் தான்.
விவசாயம் தான்.
காலுச்சுரம், நெட்டு போக்கு, கொம்பு கட்டு, ஜம்முன்னு இருக்கு.
ஜம்முன்னு இருக்கு. அம்சங்கள் ஜம்முன்னு இருக்கு.
அம்சமா வளர்த்தா ஒரு 6 மாசத்துல ஒரு 15 ரூபாய்க்கு.
6 மாசத்துல
6 மாசத்துல ஒரு குட்டி 15,000 விற்கும்.
விற்கும், வளரும்.
வளரும். ஒரு குட்டி 20 ரூபாய்க்கு கூட விற்கும்.
அதான் அப்படியா? வித்திருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
வித்திருக்கேன். நான் வட்டத்துக்கு 40 குட்டி 50 குட்டி வாங்கி மொத்தமா வாங்கி வளர்க்குறது.
5 ரூபா 6 ரூபாய்க்கு வாங்கி 10 ரூபா 15 ரூபாய் வித்துருவீங்க.
4 ரூபா கரையத்துக்கு வாங்கியிருக்கு, 6 ரூபா கரையத்துக்கு. அதுக்கு மீறி போக மாட்டோம். குட்டி விலை எக்ஸ்ட்ரா போட்டு வாங்கினா நஷ்டம் தான் வரும்.
எட்டையபுரம் குட்டிகள் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நினைச்ச மாதிரி இருக்கு.
நினைச்ச மாதிரி இருக்கு.
பெரும்பாலும் பொட்டையாட்டை விட கிடா குட்டி வாங்கி வளர்க்குறது தான் லாபம்.
பெஸ்ட், அதான் லாபம். பொட்டையாடு இல்லாம கிடா குட்டி வரா இல்ல?
வராது. ரெண்டு வாங்கலாம். அது வந்து ஒத்த வளர்ப்புக்கு நம்மளுக்கு வந்து அது வந்துன்னா குட்டியை போட்டுட்டு ஓயாம மேய்ச்சலுக்கு இதுன்னா மொத்தம் தோரம் வச்சு இது மொத்தமா வாங்கி போட்டு வச்சு நேர் போட்டு இதை வாங்கிட்டு நம்ம பாட்டு வீட்டு
என்ன தீவனம் அண்ணாச்சி பெஸ்டா இருக்கு இந்த கிடா குட்டி வளர்ப்புல? என்னத்து கொடுத்தா நல்லா டக்குன்னு உண்டாகுது?
நெட்டி விதைச்சிட்டு குட்டி வாங்கி மேய்ச்சோம்னா அது காசு 3 மாதத்துல குட்டி பெருசாயிரும்.
நெட்டியா? நெட்டினா என்ன அண்ணாச்சி தெரியலையா?
தட்டை போட்டு போல அந்த உரத்துக்காக நெட்டி இவ்வளோ உயரம் வளரும் வயக்காட்டுக்கு.
ஓ, நெட்டி கூட.
அப்புறம் வீட்டுக்கு வந்தோம்னா அரிசி தோரம் வச்சு இதில் வச்சா நல்லா வரும்.
திறந்து வைக்கணும், வச்சா கப்புன்னு இருக்கும்.
வைக்கணும், கப்புன்னு இருக்கும்.
சரியா?
வணக்கம், நான் புதுக்கோட்டிலேருந்து வர்றேன். என் ஊர் கீரனூர். இந்த சந்தைக்கு இன்னைக்கு தான் நான் வந்திருக்கேன். நான்.
தஞ்சாவூர் புதுக்கோட்டையா?
ஆமாம் ஆமாம், தஞ்சாவூர் திருச்சி பக்கத்தில்.
எவ்வளவு தூரம்? ரொம்ப தூரம்ல.
ஆமாம், கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு நாள் பயணம் இங்கேருந்து புதுக்கோட்டைக்கு.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
இல்லை, நான் விவசாயி. என்கிட்ட ஒரு 10 ஆடு நிற்கிது. இங்கே பார்க்கறதுக்காக வந்து சந்தையோட அனுபவம் தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தேன். எனக்கு பிடிச்சிருந்துச்சு, ஒரு குட்டியை வாங்கிட்டு வந்ததுக்கு.
எதுல போட்டு கொண்டு போக போறீங்க முதல்ல?
அதான் தெரியல,
குட்டியா வாங்கியாச்சு,
வாங்கியாச்சு. ஆர்வத்தில் வாங்கிட்டேன். எப்படி கொண்டு போறேன்னு தெரியல. 2500 ரூபா சொன்னாங்க, 1500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
பரவாயில்லையா?
ஆமா ஆமா
நல்ல முத நாளே விலை குறைச்சி வாங்கிட்டீங்களா?
ஆமா ஆமா.
8000 மதிப்பு 2000 காணாதா?
2000 எல்லாருமே தேவலாம் அப்படிங்கிறாங்க. 1500 ரூபாய்க்கு வாங்கினது தேவலாம் அப்படிங்கிறாங்க.
எப்படி இருக்கு? பெரிய பெரிய ஆடுகள்லாம் இன்னைக்கு வந்திருக்கா?
ஆடுலாம் இங்கேதான் ஸ்பெஷலு.
ஆடு இந்த கொடியாடுங்கிறது இங்கே தான் ஸ்பெஷல்.
உண்மையிலே இதுல காமிக்கிற மாதிரி இருக்கா? யூடியூப்ல காமிக்கிற மாதிரி பெருசா இருக்கா?
நான் இந்த யூடியூப்ல பாக்குற மாதிரி இங்க இருக்கு. நேரடியாக நான் பார்க்கும்போது நல்லா மகிழ்ச்சியா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு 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 இருக்கு.
ஒரிஜினல் கொடியாடெல்லாம் இருக்குது. எப்படி ஆட்டு பண்ணை எதுவும் பெருசாகலாம் ஐடியால இருக்கீங்களா?
ஒரு 10 ஆடு நிக்குது. மாதம் 2 ஆடு வாங்கி விடுவோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல இருக்கேன். அதுக்கப்புறம் பார்ப்போம், பெருசா வளர்க்குறது அப்புறம் பார்ப்போம். நான் ஆரம்பத்துல நம்ம வந்து பெருசா வளர்க்க கூடாது, அனுபவத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரணும்.
தூத்துக்குடியில இருந்து.
தூத்துக்குடி. என்ன காரணம் பொடி குட்டி வாங்கிருக்கீங்க? பெருசா வாங்கலாம்ல?
இது வாங்கி ஆடு பால் இருக்கு, வீட்டு ஆட்டு பால் இருக்கு, அதனால வாங்கி வளர்க்குறோம்.
ஓ, அந்த ஆட்டோட குட்டி எதுவும் இறந்து போச்சா?
இல்ல இல்ல, இருக்கு ஆமா.
இருக்கு. நிறைய பால் இருக்கோ? எத்தனை குட்டி போட்டுச்சு?
3 குட்டி போட்டுச்சு. 2 குட்டி போட்டுச்சு. ஒரு குட்டி வித்தாச்சு, அதனால இந்த ஒரு குட்டி வாங்கி போட்டோம்.
ஏன் அந்த குட்டி வித்தீங்க?
அது கிடா குட்டி போயிடுச்சு.
கிடா வேண்டாமா?
இல்ல, கேட்டாங்கன்னு கொடுத்தாச்சு. இன்னொரு 2 கிடா குட்டி இருக்கு.
அப்படியா? கிடா தான் டக்கு 4 மாசத்துல காசா மாத்திரலாம்னு சொல்லுவாங்க.
இல்ல இருந்தாலும் இது வாங்கி போடணும்னு பாய் போட்டாச்சு.
ஓகே, இது என்ன குட்டி?
இது பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி. உங்களுக்கு பண்ணையை தான் விருத்தி ஆகணும், எண்ணிக்கையை பெருக்கணும், அதான் நோக்கம்.
ஆமா. பிடிச்சிருக்காங்க. 2000 சொன்னாங்க, 1500 பிடிச்சிருக்கோம்.
இதோட தாய் தோப்பன் ஏதாவது பாத்தீங்களா?
இதெல்லாம் பார்க்கல.
நல்ல வர்க்கம் தானே இது?
ஆமா.
நீளமெல்லாம் இருக்கா? ஆடு மேய்க்கலாம்?
இல்ல, நாங்க மேய்க்க மாட்டோம். அவுத்துட்டு அது வாட்டி வீட்டுக்கு வந்துடும்.
அப்படியா? பயிற்சி கொடுத்துட்டீங்களா அப்படி?
ஆமா.
எத்தனை வருஷமா?
வீட்டுல யாரும் வாங்கி போட்டுருவோம்.
5 ஆடு இருக்கு. பெரிய லெவல்ல பண்ணணும்னா ஒரு ஆள் மேய்க்க போகணுங்களா?
ஆமா, அதனால அது வீட்டுக்குள்ளேயே
போதும்.
அது போதும். ஏன்னா டவுனுக்குள்ள அது போதும். கிராமம்னா
இந்த வால் போஸ்ட் கில் போஸ்ட் தின்னுட்டு வந்துடும். அது கம்ப்ளைண்ட்லாம் வராதா அண்ணாச்சி?
அதெல்லாம் வராது. அது பாட்டு மேய்ச்சிட்டு அது பாட்டு வீட்டுக்கு வந்துடும்.
இப்ப ஆட்டெல்லாம் கலாண்டு போயிடலாம். தங்கத்துக்கு ஈக்குவலா இருக்கு ஆடு.
அங்க இருக்கிற யாரே வர மாட்டாங்க, யாரும் வர மாட்டாங்க.
கம்ப்ளைண்ட் இல்ல. ஓகே, கேமராலாம் இருக்கு உங்க பக்கம் சுத்தி.
ஆமா.
ஏர்வாடியில இருந்து வர்றோம்ண்ணே.
எந்த ஏர்வாடி? திருநெல்வேலி ஏர்வாடியா?
ராமநாதபுரம் ஏர்வாடி.
ராமநாதபுரம் ஏர்வாடி.
ஆமா, 2 குட்டி தான் வாங்கலாம்னு வந்தது.
நினைச்ச மாதிரி அமைஞ்சுதா?
நினைச்ச மாதிரி அமைஞ்சிருச்சுண்ணா.
என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது வந்து புளியம்போர் ஒண்ணு, இது ஒண்ணு.
செம்மறி வளர்க்காம வெள்ளாடு வளர்க்குறீங்க?
வெள்ளாடு சின்ன பசங்க ஆசைப்பட்டாங்க வளர்க்கறதுக்கு, அதனால வந்து வாங்கியிருக்கு. 9 ரூபா சொன்னாப்ல ஜோடி, 7 ரூபாய்க்கு எடுத்துருக்கு.
பரவாயில்லையா?
2 குட்டி.
பெட்ட குட்டியா கிடா குட்டியா?
பெட்ட குட்டி.
பெட்ட குட்டி. ஓகே, இனத்தை பெருக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா.
வீட்டுல எத்தனை குட்டிகள் கிடக்காங்க?
வீட்டுல 2 குட்டி நிக்குது, பெரிய குட்டி நிக்குது.
பெருசு. அது எங்க வாங்குனது அண்ணாச்சி?
அது இங்கே தான் ஏற்கனவே வாங்கினது. வாங்கி 10 மாசம் ஆச்சு.
எப்படி இருக்கு எட்டையாபுரம் குட்டிகள் வளர்ச்சியில எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்ண்ணா, வளர்ப்பு சூப்பரா இருக்கு.
ஜம்முன்னு இருக்கும், மற்ற ஏரியால வாங்குறத விட
ஆசையா இருக்கு நம்மளுக்கு இங்க வந்து வாங்குறது. கண்டிப்பா.
விளாத்திக்குளம்.
சரியான கடை. என்ன காரணம்? என்னக்கா?
ஆட்டுக்கு ஆட்டுக்கு ஆட்டுக்கு
ஆட்டுக்கு. வார வாரம் பிடிச்ச மாதிரி இருக்கு.
ஆமா, நாங்க வாரம் வாரம் வந்துகிட்டு இருக்கோம்ல.
எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
நம்மகிட்ட ஒரு 10-15 உருப்படி இருக்கு.
கிடாவை மாத்திட்டே இருக்கீங்களா?
முதல் ஒரு கிடா வச்சிருந்தோம், கொடுத்துட்டோம். இப்ப இதை வாங்கிருக்கோம்.
முன்ன போன வாரம் வாங்கின கிடா என்னாச்சு?
அது வீட்டுல நின்ன கிடா வித்துட்டு இது இப்ப வாங்கியிருக்கோம். இது 20 ரூபா சொன்னாங்க, 18 ரூபான்னு வாங்கிருக்கோம்.
பரவாயில்ல, விலை இன்னைக்கு?
ஆமா,
நல்ல விலை குறவா தான் இருக்கு.
ஆமா.
எத்தனை பல்லு?
பல்லு போடல.
2 பல்லு 4 பல்லு போட்டா எப்படி இருக்கும்?
கிடா இன்னும் மீறும், ஆமா,
நெஞ்சு வறுத்து வந்துரும். இதான் கிடா போன. இந்த கலர் தான் வாங்கணும்னு வந்தீங்களா? கலரு
கலரு தான் அமைஞ்சது.
கொஞ்சம் வெள்ளை கொஞ்சம் கூடுதலா இருக்கு.
ஆமா ஆமா, வெள்ளை கொஞ்சம் அதிகமா.
18,500. எவ்வளவு?
நான் ஒரு 10 கிலோ பார்த்தோம்.
இதான் அமௌண்ட்டுக்கு மட்டும் எல்லாம் தோதுவா இருந்து.
ஆமா.
எந்த ஊரு?
பாளையம்பட்டி.
அருப்புக்கோட்டை. எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
3 குட்டி. என்னடா இது தெரும்புதடா?
எது இருமுதா? ஓய் ஓய், கம்ப்ளைண்ட் இருக்கும் போல இருக்குதா? கம்ப்ளைண்ட் எதுவும் இருக்குமா? நோய் மேலாண்மை பாத்துருக்கீங்களா? போய் பக்குவம் பாத்துருக்கீங்களா? பாக்கணும். ஏதோ இருமுது, இருமல் மருந்து கொடுக்கணும்.
8.5க்கு வாங்கியிருக்கு.
ஜோடி 8,500 ரூபாய். செவல்பட்டி. எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
4 வாங்கணும் வந்தேன்.
ஏன் ரெண்டாயிட்டு?
இன்னும் 2 வாங்க போயிருக்காங்க.
உள்ள போயிருக்காங்களா? ஏற்கனவே குட்டி வளர்த்துட்டே இருக்கீங்களா?
வளர்த்துட்டு இருக்கோம்.
இது எப்படி வளர்ப்பீங்க? வளர்க்குறது மேய்ச்சல் முறையிலயா?
மேய்ச்சல் முறை தான்.
வெளிய?
வெளியில தான்.
வெளியே ஃபுல்லா மேய்ச்சல் எத்தனை ஏக்கர்ல தோட்டம் இருக்கு?
தோட்டம் இருக்கு. 3 ஏக்கர் இருக்கு.
என்னெல்லாம் போட்டிருக்கீங்க தீவனங்கள்?
தீவனம் மாட்டுக்கு இதுக்கு அகத்தி இது போட்டுருக்கு.
அகத்தி நிறைய கிடக்கு.
அகத்தி சவுண்டால் இருக்கு. அது போக மேய்ச்சல் தனியா வெளியில போகும். 13 ரூபா சொன்னாங்க, 9,500 கொடுத்துருக்காங்க.
9,500. எத்தனை மாசம் குட்டி?
4 மாத்த குட்டின்னாங்க.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மதுரையில இருந்து வரோம்ண்ணே.
மதுரையில எந்த இடம்?
பக்கத்துல இருந்து அலங்காநல்லூர்.
அலங்காநல்லூர்.
ஆமா.
ஜல்லிக்கட்டுக்கு ஃபேமஸ்னா?
ஆமாண்ணே, ஆமா.
மதுரை சந்தைகளெல்லாம் விட்டு எட்டையபுரம் வந்துருக்கீங்க.
இல்லண்ணே, இங்க குட்டி நல்லா இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
இல்ல, நம்ம எப்ப வர்றது, எப்பயுமே வர்றது.
வியாபாரியா?
சம்சாரி தான், வியாபாரி கிடையாது.
கிடையாது. ஒரு தாயாடு 2 குட்டி அப்படிதான் வாங்கணும் வந்தீங்க.
ஆமா.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை?
32 ரூபா சொன்னாங்க.
மைக்
32.
32 சொன்னாங்க.
பிறகு முடிஞ்சது 27.
27. ஆமா.
குட்டி ரெண்டு என்ன குட்டி?
குட்டி ரெண்டு பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி.
ஆமா.
ஆட்டுக்கு வயசுல?
வயசு பல் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. இந்த எட்டையபுரம் ஆடுகளை வாங்கி ஏற்கனவே வளர்த்துட்டு இருக்கீங்களா?
ஏற்கனவே அவர்கிட்ட கிடக்கு.
கிடக்குது. எப்படி இருக்கு அதெல்லாம்? எப்படி இருக்கு?
அதனால நல்லா தரும்.
பக்கத்துல உள்ளவங்க பாத்துட்டு என்ன சொல்றாங்க அதை பார்த்து?
பக்கத்துல பார்த்து வாங்க வந்திருக்காங்க. அதை பார்த்து
நல்லா செழிப்பா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அதனால வாங்க வந்திருக்கீங்க. எவ்வளவு கொண்டு வந்தீங்க அமௌண்ட் பட்ஜெட் இன்னைக்கு?
2 செட்டு வாங்கியிருக்கு, இன்னொரு செட்டு வாங்கணும்.
3 செட்டுனா?
ஆமா, 3
1 லட்சம் ரூபா.
ஆமா ஆமா.
விலைவாசிகள் அதிகம்.
அதிகம்.
உங்க மதிப்பு எவ்வளவு காணுது?
மதிப்பு மதிப்பு 25 ரூபா தான்.
நம்ம மதிப்பு தக்கன வாங்கியாச்சு.
25, 2000 ரூபா கூட.
ஆமா, புல் அண்ட் புல்லு வியாபாரி தான்.
ஒரு வியாபாரத்தை இருக்காங்க.
சிவகாசி.
சிவகாசி.
3 வாங்கணும்னு வந்தேன். குட்டி அமையல, ரேட்டும் கூட இருந்தது. அதனால ஒரு குட்டி மாத்திரம் வாங்கிருக்கோம்.
இது கிடாவா பெட்டையா?
குறால் தான்.
குறால்.
ஈனாத குறால்.
ஓகே, என்ன காரணம்? எதுக்கு, என்ன தேவைக்காக?
கறி போடுவோம், நல்ல நாளையில கறி போடுவோம்.
வளர்த்து வளர்த்து
இல்ல வளர்க்கல, வாங்கி அப்படி நான் எங்க தெருவுல பொங்க ஆடி தீபாவளி இப்படி நல்ல நாளைக்கு மாத்திரம் கறி போடுவோம்.
எட்டையாபுரத்துல இருந்து வாங்கிட்டு போறது எப்படி சொல்லலாம்? டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்றாங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சரி.
14,000 சொன்னாங்க, 12,000 வாங்கி.
கறி எத்தனை கிலோ இருக்கும்?
14 கிலோ
இருக்கும். என்ன காரணம் ஈனாத குறால்னு சொல்றீங்க?
ஈனாத குறால்.
அப்படிதான் மக்கள் விரும்புதாங்களோ?
ஆமா, அது நல்லா இருக்கும், கறி நல்லா இருக்கும், கெடா கறி மாதிரி இருக்கும்.
ஆட்டை காமிங்க, ஜம்முன்னு இருக்க ஆடு. வெத்தாடா சென்னையாடா? வெத்து ஆடுதான். வளர்ப்புக்கு தானே? ஓகே. பல்லு எத்தனை பல்லு? 19. ஒரு ஆடை 20,000 ரேஞ்சுக்கு வந்துருதுண்ணே.